கூத்தாடின்னு சொல்ற வேல்முருகன் அவர்களே கூத்தாடி தாங்க. அவரே ஒரு படம் நடிச்சிருக்காரு, தெரியுமா உங்களுக்கு? வாழ்த்துக்கள்னு ஒரு படம் அண்ணன் சீமான் அவர்கள் இயக்கியிருக்கிறார் இயக்குனரா. அந்த படத்துல வேல்முருகன் நடிச்சிருக்கிறார். அப்ப நீங்களே ஒரு கூத்தாடி தானே. அதிமுகவோடு கூட்டணி வச்சீங்கல்ல, அதிமுக யாரால் உருவாக்கப்பட்ட கட்சிங்க? மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சிங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த துறையிலிருந்து வந்தாரு? சினிமா துறை தானே.
சினிமா.
ஐயா எம்ஜிஆர் அவர்களும் ஒரு கூத்தாடி தானே. அப்ப சினிமா துறையில் இருந்து வந்து உருவாக்கிய அதிமுக கட்சியோடு ஏன் கூட்டணி வச்சீங்க? அது அசிங்கமா இல்லையா? இப்ப திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறீங்க. ஐயா அண்ணாதுரை அவர்கள் எந்த துறை? சினிமா துறை தானே. ஐயா கருணாநிதி அவர்கள் எந்த துறை? சினிமா துறை தானே. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பல படத்துல நடிச்சிருக்கிறாரு, பல நாடகங்கள்ல நடிச்சிருக்கிறாரு, அவரும் சினிமா துறை தானே. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் யாருங்க? சினிமா துறை தானேங்க. அப்ப அந்த கட்சியோடு கூட்டணி வச்சு அந்த சின்னத்துல போட்டிட்டவர் தானே நீங்க. அப்ப வேல்முருகனும் ஒரு கூத்தாடி தானே. அந்த தொழிலை வைத்து இழிவுபடுத்துவது என்பது கேவலமான அயோக்கியத்தனமான ஒரு செயல்பாடாகத்தான் நம்ம பார்க்கிறோம்.
புரியுது.
எங்க கட்சியின் மீது உங்களுக்கு விமர்சனம் இருந்தா நேரடியாக விமர்சனம் வைங்க. கொள்கையில ஏதாவது மாறுபாடு தெரிஞ்சா அதை சுட்டி காட்டுங்க.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.